Lanka mall ice.
Lanka mall ice.
Lanka ice.
Lanka ice.
Lanka mall ice.
Lanka ice.
இலங்கையில் முதல் நம்பர் ஐஸ் லங்கா ஐஸ் தான். அதுக்கப்புறம் மற்ற ஐஸ் தான்.
Lanka ice.
Lanka ice நல்லம். நூற்றி நூற்றி ஐம்பது நல்லம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழைச்சேனை ஹார்பர்ல தான் இருக்கிறோம். இந்த வாழைச்சேனை ஹார்பருக்குள்ள பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய மீன் பழுதடையாம இருக்கிறதுக்கு, அப்படி இல்லாட்டி வேற இடங்களுக்கு கொண்டு போகும்போது அவங்க என்ன ஐஸ் பாவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம் வாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நாம லங்கா ஐஸ் மால்ல தான் இருக்கிறோம். இதுதான் இதோட ஸ்டார்டிங் ப்ராசஸ். இந்த இடத்துல வந்து ஃபுல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டு வாட்டர், அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போயிட்டு அதுல இருந்து அப்படியே அந்த ஐஸை வந்து அப்படியே கலட்டி இந்த இடத்துக்கு வரும். அதுக்கு பிறகு வந்து கூல் ரூமுக்கு போகும். அந்த ப்ராசஸ் தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. கலண்டு ஒரு ஐஸா மேல வருது, இந்த இது வருது, அதுக்கு பிறகு இது வருது, அப்படியே உள்ளுக்கு போட்டதுக்கு பிறகு கலண்டு வருது தானா. இந்த இடத்துல ஐஸை கலட்டினதுக்கு பிறகு இதால அப்படியே வந்து தள்ளி விடுவாங்க. இதுதான் வந்து கூல் ரூம். இதுக்குள்ளதான் இப்ப இந்த ஐஸ் பிளாக் வந்து அப்படியே உள்ளுக்காகுது. ரைட், தள்ளுங்க. ரைட், இப்போ நாம என்டர் ஆகிறது எங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா லங்கா ஐஸினுடைய கூல் ரூம் தான். இதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் மாதிரி தான் இருக்கும். இது நார்மலா ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து குட்டியா இருக்கும், இது வந்து பெருசா இருக்குது. லங்கா ஐஸினுடைய அவங்க ஃபேக்டரிக்குள்ள வந்து இந்த கூல் ரூமுக்குள்ள ஒரே டைம்ல வந்து ரெண்டாயிரம் ஐஸ் பிளாக்கை வந்து இதுல வந்து ஃபில் பண்ணலாம்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வந்து ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. இந்த லங்கா ஐஸ் மூலம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வருடத்துல முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் இருபத்தி நான்கு மணித்தியாலமும் எடுக்கலாம். நீங்க இந்த நாள்ல எடுக்கலாமா இல்லையான்லாம் யோசிக்க தேவையில்ல. வருடத்துல முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் இருபத்தி நான்கு மணித்தியாலமும் டுவெண்ட்டி ஃபோர் செவன் உங்களுக்கு ஹார்பர்ல நீங்க ஐஸ் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா வாழைச்சேனை ஹார்பர்ல எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி வாழைச்சேனை மெயின் ஸ்ட்ரீட்ல சர்ச்சுக்கு பக்கத்துல இருக்கிற அவங்களோட ஃபேக்டரியில கூட நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி இலங்கையில வந்து பதினேழு பிளேசஸ்ல இவங்களோட ஐஸ் ஃபேக்டரிஸ் இருக்குது. அதுல நீங்க உங்களுக்கு தேவையான உங்களோட மீனுக்கு தேவையான ஐஸ் எல்லாத்தையுமே நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இந்த வாழைச்சேனை ஹார்பரை பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில இருந்து பல பாகத்துல இருந்து இந்த இடத்துல வந்து போட்ஸ் வருது, ஐஸ் ஃபில் பண்றாங்க, மீனை ஏத்துறாங்க, இறக்குறாங்க, ஸ்டோர் பண்றாங்க, வேற வேற சம்பவங்கள்லாம் நடக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து வார போட்ஸ் வந்து இலங்கையில பல பாகத்துல இருந்து வருது. அப்படி வரும்போது அவங்க இந்த மீனெல்லாம் வந்து பழுதடையாம பாதுகாக்கிறதுக்கு என்ன ஐஸ் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட நாம கேட்டு தெரிஞ்சு கொள்வோமா? ரைட், இந்த இடத்துல வந்து ஐஸ் ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆதாரத்தோட புடி பற்றிருக்காரு ஒரு ப்ரோண்டு. ரைட், அப்படியே கொஞ்சம் சைட் ஆகுங்க. ரைட், உங்களோட பேர் என்ன?
என் பேர் ரவாத்.
ரபாத். ரைட், இப்போ நீங்க இதுக்கு என்ன ரூம்னு சொல்றதுக்கு?
இது ஐஸ் ரூம் சொல்றேன்.
ஐஸ் ரூம்னு சொல்றேன். ரைட், இந்த மீனெல்லாம் வந்து பழுதடையாம பாதுகாக்கிறதுக்கு நீங்க என்ன ஐஸ் யூஸ் பண்றீங்க?
லங்கா ஐஸ் யூஸ் பண்றேன்.
லங்கா ஐஸ் யூஸ் பண்றீங்க. எத்தனை நாளைக்கு சும்மா பழுதடையாம இருக்கு இந்த மீன்?
பத்து பதினஞ்சு நாளைக்கு இருக்கும்.
பத்து பதினஞ்சு நாளைக்கு இருக்கு. எத்தனை நாளைக்கு நீங்க மீன் பிடிக்க கடலுக்கு போவீங்க?
ஓ, மேக்ஸிமம் ஒரு எட்டு ஏழு எட்டு நாளைக்குள்ள வந்துருவோம்.
ரைட் ரைட், உங்களோட பேர் என்ன?
என் பேர் ரவி.
ரவி. ரைட், நீங்க எவ்வளவு காலமா இந்த கடத்தொழில இருக்கிறீங்க?
நான் கடை தொழிலில் ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்திருக்கேன்.
ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இருக்கிறீங்க. உங்களோட மீனுக்கெல்லாம் வந்து நீங்க என்ன ஐஸ் பாவிக்கிறீங்க?
நாங்கள் லங்கா மூல ஐஸை தான் பாவிக்கிறோம்.
லங்கா மூல ஐஸ் தான் பாவிக்கிறீங்க. உங்களோட பேர் என்ன?
பேர் H M R Rahman.
H M R Rahman. Right. இந்த கடல் தொழில் சம்மந்தப்பட்ட தொழிலில் எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க?
இது ஒரு தொண்ணூற்றி அஞ்சு இருக்கும்.
தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டுல இருந்து இருக்கிறீங்க. ரைட். அதுலேருந்து இது வரைக்கும் நீங்கள் உங்களோட மீனுக்கெல்லாம் என்ன ஐஸ் பாவிக்கிறீங்க?
நாங்கள் லங்கா மலைஸ்.
லங்கா மோல் ஐஸ். இந்த மீனெல்லாம் பழுதடையாம பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் என்ன ஐஸ் பாவிக்கிறீங்க?
நாங்கள் என்ன முன்னைக்கு லங்கா மால் ஐஸ் உடச்சி கூல் பண்ணி எடுத்து போய் ஜில்லாக்குறாங்க வாடிக்கை.
கூல் பண்ணி எடுத்து எடுத்து போய் சாமான் எப்படி? லங்கா ஐஸ் சாமான்.
லங்கா ஐஸ் நல்லம் நூற்று நூற்றி ஐம்பது நல்லம்.
ரைட், நல்ல நூறுக்கு நூற்றி ஐம்பது வீதம் நல்லம். ரைட், எழுநூறு. ரைட். உங்களோட பேர் என்ன?
யூஎல்ஏ அன்பர்
அன்வர். ரைட். இந்த மீனெல்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு என்ன ஐஸ் பாவிக்கிறீங்க?
லங்கா
லங்கா ஐஸ் தான் பாவிக்கிறீங்க. ரைட். இந்த மீனெல்லாம் எங்கே போகுது?
கல்முனை.
ரைட். இந்த மீனெல்லாம் வந்து எங்கே போகுது?
மாளிகைக்காடு ஆமாம், கொழும்பு மார்க்கெட்டுக்கு போகுது.
கொழும்பு மார்க்கெட்டுக்கு போகுது. ரைட். இந்த மீனெல்லாம் நீங்கள் எத்தனை நாளைக்கு ஸ்டோர் பண்ணி அப்படி வைப்பீங்க?
ஒரு மாதத்துக்கு.
ஒரு மாதத்துக்கு அப்படி வைப்பீங்க. அப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது இதுக்கு என்ன ஐஸ் பாவிக்கிறீங்க?
நாங்கள் லங்கா மோல் ஐஸ் தான் பாவிக்கிறோம்.
லங்கா மோல் ஐஸ் தான் பாவிக்கிறீங்க. சாதாரணமாக அந்த லங்கா மோல் ஐஸ் வந்து எவ்வளோ காலத்துக்கு இருக்கும்? நீங்கள் எத் எத்தனை வருஷமாக இதை பாவிக்கிறீங்க? அதில் பிரயோசனங்கள் இருக்குன்னு அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
நாங்கள் ஒரு ஏழு வருஷமாக அந்த ஐஸை தான் பாவிக்கோம்.
ரைட்.
ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தாக்கு பிடிக்குது.
தாக்கு பிடிக்கும்.
ஓ.
ரைட். இந்த ஐஸ் எல்லாம் எங்கே போகுது?
இது ஒவ்வொரு போட்டுக்கும் நாங்கள் இங்கேருந்து ஃப்ரீயாக சப்ளை பண்ணுறோம்.
சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓ, ஃப்ரீயாக சப்ளை பண்ணுறோம்.
ரைட்.
நாங்கள் நாங்கள் Lanka small Lanka small driver.
என்ன கம்பெனியால் சப்ளை பண்ணுறீங்க? Lanka ice. Right, போடும். ரைட். இப்போ இந்த இடத்துல லங்கா ஐஸ் அந்த இடத்துல போயிட்டு இருக்குது. இன்னொரு ஆள் வந்து ஐஸ் ஐஸ் ஃபில் பண்ணிட்டு இருக்காரு. ரைட். நீங்கள் உங்களோட மீனெல்லாம் பழுதடையாம பாதுகாக்கிறதுக்கு என்ன ஐஸ் பாவிக்கிறீங்க?
லங்கா ஐஸ் பாய்க்கும்.
லங்கா ஐஸ் பாவிக்கிறீங்க. எவ்வளோ காலமாக பாவிக்கிறீங்க?
நான் எட்டு வருஷம் எடுத்துட்டேன்.
எட்டு வருஷமா எடுத்துட்டீங்க. சும்மா நார்மலாக ஒரு தரம் லங்கா ஐஸை உடைச்சி கொண்டு போனீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ காலத்துக்கு அது இருக்கும் கரையாமல்?
அது பதினஞ்சு நாளைக்கு இருக்கு.
பதினஞ்சு நாளைக்கு.
ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு எடுத்துகிட்டு போகிறேன்.
ரைட். லங்கா ஐஸ் எப்படி வெடிலா சாமான்?
நல்லா.
ரைட். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாழைச்சேனை ஹார்பருக்குள்ள கிட்டத்தட்ட நாற்பது மீன் வாடி இருக்குது. இந்த நாற்பது மீன் வாடிக்குமே வந்து இஷ்யூ பண்ணப்படுற ஐஸ் என்ன அப்படின்னு சொன்னால் லங்கா ஐஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ரைட். இந்த மீனெல்லாம் பதப்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன ஐஸ் பாவிக்கிறீங்க?
லங்கா ஐஸ் வாங்கிக்கோ.
ஐட்டம் எப்படி?
நல்ல பிரச்சனை.
இந்த மீனெல்லாம் பதப்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன ஐஸ் பாவிக்கிறீங்க?
லங்கா ஐஸ்.
லங்கா ஐஸ் எவ்வளோ காலமாக பாவிக்கிறீங்க?
ரெண்டு வருஷம் மூணு வருஷம்.
ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக பாவிக்கிறீங்க. ஐட்டம் எப்படி?
நல்ல.
இந்த இடத்துல ஒரு பஸ் ஒன்று இருக்காங்க. ரைட். உங்களோட மீனுக்கெல்லாம் வந்து என்ன ஐஸ் பாவிக்கிறீங்க?
லங்கா மோலேஸ்.
லங்கா மோல் ஐஸ் பாவிக்கிறீங்க. எவ்வளோ காலமாக பாவிக்கிறீங்க?
காலம் ஒரு அஞ்சு ஆறு வருஷம்
அஞ்சு ஆறு வருஷமாக பாவிக்கிறீங்க. ஐஸ் எப்படி?
ஐஸ் மசாலா நல்லா ஹையர் ஆகிக்கும்.
ரைட். இந்த இடத்துல வந்து மீன் வியாபாரம் பண்ற போட்ல போற ஒரு செட் ஒன்று இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்ச செட்டு தான் இது. நீங்க உங்களோட மீனுக்கெல்லாம் வந்து என்ன ஐஸ் பாவிக்கிறீங்க?
வாழைச்சேனை ஹார்பர்ல மீன்பிடி தொழில ஈடுபடுகின்ற அத்துணை பேர்ட்ட நாங்க கேட்கும் போதும் அவங்களோட வாயிலிருந்து வந்தது தங்களுடைய மீன்கள் பழுதடையாம பாதுகாக்கிறதுக்கு நாங்க லங்கா ஐஸ் தான் யூஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாத்திரம் இல்லாம லங்கா ஐஸ் மால் வந்து கிட்டத்தட்ட மார்க்கெட்ல நாற்பது வருட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம மார்க்கெட்ல நம்பர் ஒன் ஐஸ் முன்னணியில இருக்கிற ஐஸ் அப்படின்னு சொன்னா லங்கா ஐஸ் மாலினுடைய அந்த ஐஸ் பிளாக்ஸ் தான். ஸோ உங்களுடைய மீன்கள் பழுதடையாம பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா கூட நீங்க லங்கா ஐஸ் மாலினுடைய இந்த ஐஸ் பிளாக்ஸை வந்து பயன்படுத்தியாலும் இலங்கையில பதினேழு இடங்கள்ல இவங்களோட லங்கா ஐஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஹார்பர்ல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா வாழைச்சேனை ஹார்பர்ல முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் நீங்க வந்து லங்கா ஐஸை பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்க ஹோல்சேல்ல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா வாழைச்சேனையில இருக்கிறவங்களோட லங்கா ஐஸ் மால் ஃபேக்டரியை விசிட் பண்ணி கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ நீங்க வந்து லங்கா ஐஸை யூஸ் பண்ணிருந்தீங்கன்னு சொன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. யூஸ் பண்ணி இல்லாட்டி யூஸ் பண்ணி பாருங்க. மேலதிக தகவல்களுக்கு திரையில தர்ற கண்டெக்ட் நம்பரை கண்டெக்ட் பண்ணி பாருங்க.